பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள், அதை எதையும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது இருக்கிற நிலங்களையே நீங்கள் அபகரிக்கிற இந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு இந்த மே தின மேடையிலே இருந்து நான் அறைகூவல் விடுகிறேன். நாட்டை பொறுத்தவரையிலே அந்த நாட்டின் குடியுரிமை என்பது அந்த நாட்டிலே வாழுகிற ஒவ்வொருவருடைய அடிப்படை உரிமை. அதில் தான் உரிமைகளை ஆரம்பிக்கிறது. நாட்டின் பிரஜையாக இருப்பதுதான் அந்த நாட்டிலே இருக்கிற மிக அடிப்படையான உரிமை. அந்த உரிமையையே இல்லாமலாக்குகிற சட்டம் கொண்டு வந்தபோது அதற்கு உடந்தையாக ஜிஜி பொன்னம்பலம் கரும ஆற்றின போது அவர் அதுக்கு வாக்களித்தாரா இல்லையா என்ற ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், அந்த முதலாவது சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட போது யார் எப்படி வாக்களித்தார் என்பதற்கான பதிவு கிடையாது. யார் எப்படி வாக்களித்தார்கள் என்பதற்கான பதிவு கிடையாது. அது சத்தத்தினாலே, வாய் சத்தத்தினாலே எடுக்கப்பட்ட வாக்கு. அதை சாட்டாக வைத்துக் கொண்டு எங்கே காட்டுங்கள் பார்க்கலாம், ஜிஜி பொன்னம்பலம் அப்படி அதுக்கு சார்பா வாக்களிக்கவில்லையே என்று சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். அது நிறைவேற்றப்பட்ட கையோடு அவர் மந்திரியாகிவிட்டார். ஒடுக்கப்படுகிற மக்கள் நினைவு கூறுகிற நாள் இந்த மே நாள். தொழிலாளர் வர்க்கமாக இருக்கலாம், எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கிற காரணத்தினாலே ஒடுக்கப்படுகிறவர்களாக இருக்கலாம், வேறு என்ன காரணங்களினாலே ஒடுக்கப்படுகிறவர்களாக, அவர்களுடைய விடிவுக்காக குரல் கொடுக்கிற நாள் இந்த மே நாள். ஆகையினாலே இந்த மே தினத்திலே ஜனாதிபதிக்கு ஒரு அறைகூவல் விடுக்கிறோம். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள், அதை எதையும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது இருக்கிற நிலங்களையே நீங்கள் அபகரிக்கிற இந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு இந்த மே தின மேடையிலே இருந்து நான் அறைகூவல் விடுகிறேன். உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த வர்த்தமானி மீள கைவாங்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் யாழ் மண்ணுக்கு, வடக்குக்கு நீங்கள் இனிமேல் வராமல் பண்ணுவோம். இங்கே காலடி எடுத்து வைக்க முடியாமல் பண்ணுவோம். இப்படியாக பொய்யாக எங்களை ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் செயற்பட ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே தான் இந்த எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது.
மே தினத்திலே நாங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றுவது வழக்கம். இந்த மே தினத்திலே பிரதானமான அறைகூவலாக நாங்கள் விடுவது இத்தனை இந்த சுவீகரிப்பு காணிகள், அந்த அறிவிப்புகள் அனைத்தும் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும். ஏற்கனவே ராணுவ கையிருப்பிலே இருக்கிற எங்களுடைய மக்களுடைய காணிகள் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். விடுவிக்கிறோம், விடுவிக்கிறோம், விடுவிக்கிறோம் சொல்லிக்கொண்டு இருக்கிறதையும் எடுத்துக்கொண்டு போறதுக்கு நாங்கள் ஒருபோதும் இணங்க மாட்டோம்.